ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது 18வது ஸ்லோகம். ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தாம் மத்யே திஷ்டந்தி ராஜசாः ஜகன்ய குணவிருத்திஸ்தாம் அதோ கச்சந்தி தாமசாः. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்யே திஷ்டந்தி ராஜசாः ஜகன்ய குணவிருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாः. இந்த 18வது ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இப்போ 2-3 ஸ்லோகத்துக்கு முன்னாடி வரிசையாக சொல்லிட்டு வர்றார். சத்துவகுணம்லாம் எப்படி இருக்கும், அது எப்படி மேலே நம்மளுக்கு ஞானத்தை வளர்த்து கொள்வதற்கு உபகாரமாக இருக்கும். அப்புறம் ரஜோகுணத்துலேருந்து பேராசை வரும், தமசுலேருந்து அஜ்ஞானம், அப்புறம் மதிமயக்கம், மோகம், இதெல்லாம் வரும்னு போன ஸ்லோகத்தில் சொன்னார். அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், அதுபோல் சத்துவகுணம் வளர்ந்துருக்குது, வளர்த்துக்கிறோம், நல்லபடியாக இருக்கிறோம், அதாவது ஞானத்தை வளர்த்துக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம்னு சொன்னால், ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா, சத்துவகுணத்தை மேலோங்கி இருக்குது. சத்துவகுணத்தை வளர்த்து கொள்ளவர்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டால், மேலும் மேலும் மேலே ஏறுவதற்கு, அதாவது மேல் நோக்கி பயணிப்பதற்கு, பயணம் என்று சொன்னால் இந்த இடத்துல உயரமான நிலைகளை அடைவதற்கு சத்துவகுணம் என்ன பண்ணும், பயனுள்ளதாக இருக்கும். சத்துவகுணம் என்ன பண்ணும், துணை புரியும். மேலும் மேலும் வளர்ந்து மேலே செல்வதற்கு, அடுத்தடுத்த ஸ்டெப்பில், அடுத்தடுத்த நிலைமையில் நம்மளை வளர்த்து கொள்வதற்கு என்ன இந்த சத்துவகுணம் உபயோகப்படும். ஆனால் அதே நேரத்தில் மத்தியே திஷ்டந்தி ராஜசாக, மத்திய அதாவது ராஜசகுணம் இருக்கும். என்ன ஆகும்னு கேட்டால் நடுவில் இருப்போம், ரொம்ப உயரமாகவும் போக மாட்டோம், ரொம்ப தாழவும் போக மாட்டோம். சாதாரணமாக ஒரு அது மீடியாக்கர் லெவலில் தன்னுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ப அந்த மாதிரி மனிதர்கள் வாழ்வதற்கு இயலும் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் ஜகன்ய குணவிருத்திஸ்தா, ஜகன்ய குணம் அப்படின்னா என்ன, கடைக்குணம், அதாவது கடைசியாக இருக்குது. முதல்ல ஒன்றுன்னு சொல்லணும்னா சத்தம் ரஜஸ் தமஸ் அப்படின்னு சொன்னால் அந்த தமசு குணம் இருந்து சாதாரணப்பட்டது, ரொம்ப கடைநிலையில் இருக்கக்கூடியது. அந்த கடைநிலை குணம் அப்படின்னா என்ன அர்த்தம், முதல்ல போன ஸ்லோகத்தில் கூட பார்த்தோம்.
ரொம்ப அஜ்ஞானம் மேலிட்டு இருக்கும். அப்புறம் எது சரியோ அது சரியாக புரிஞ்சிக்க மாட்டோம், நம்ம புரிஞ்சுக்கிறது தான் சரின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் மதிமயக்கம், மதிமயக்கம்னு சொன்னால் எதையும் தெளிவாக புரிஞ்சிக்க முடியாத ஒரு நிலைமை. அப்புறம் அஜ்ஞானம் என்று சொன்னால் ஞானத்திலிருந்து குறைபாடு உடையது, ஞானம் இல்லாதது, அது அஜ்ஞானம். இதனால் என்ன பண்ணணும்னு கேட்டால் கடை குணம், அதாவது கடை நிலையில் கீழ்நிலையில் இருக்கிற அந்த தாமச குணம் என்ன பண்ணுன்னு கேட்டால் அதோகச்சந்தி, மேலும் மேலும் கீழே செல்கின்றனர். ஏன்னா அந்த தாமச குணத்திலேருந்து மேலே வரணும், தாமச குணத்திலேருந்து எழும்பி வரணுன்ற அந்த எண்ண ஓட்டமே இல்லாதனால மேலும் மேலும் அவர்கள் கீழ்நோக்கே செல்கின்றனர். தன்னை சீர்படுத்தி கொள்ள வேண்டும், இந்த தாமச குணத்திலேருந்து மேலுக்கு வரணும் அப்படின்ற அந்த யோஜனையே இல்லை. ஆனால் இது எப்படின்னு கேட்டால், இதுபோல் ஒரு கீழ்நிலையான குணங்கள் இருப்பதற்கு ஆத்மா ஞானம், ஆத்மா வந்து அதுக்கு காரணமே இல்லை. அந்த சரீரத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு குணாதிசயங்களை அது பெற்றுக்கொண்டு இருக்கிறது. அப்போ வரிசையாகவே சொல்லிட்டு வரோம். எப்பவும் பிடிச்சியோ, அதாவது என்ன, எல்லா நேரத்துலையும் கர்ம வசாத்து கர்மானுகுணசாரேன நம்மளுக்கு என்ன இருக்கு, கர்மானுசாரேன இது மாதிரி குணங்கள் நமக்கு கிடைக்கிறது. எப்பவும் இந்த மாதிரி குணம் இருக்கிறதுனால அப்போ என்னாச்சு, அகஸ்மாத்தாக எடுத்துக்கொண்ட இந்த சரீரம் இதில் இது தாமச குணத்து மேலோங்கி இருக்குது. இதற்கு என்ன காரணம், தாமச குணத்துலேருந்து மேலோங்கி இருக்குது, நம்ம இதில் இருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு ஏதான ஒரு முயற்சி செய்யணும். முதல்ல மதிமயக்கத்தை விளக்கக்கூடிய சில காரியங்களை செய்ய வேண்டும், மோகத்தை விளக்கக்கூடிய காரியங்களையும் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் ஞானத்தை வளர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது மூணும் செய்தாதான் இந்த தாமச குணத்திலேருந்து மேலே வர முடியும். ரஜஸ் என்ன பண்ணுறது, சில நேரத்தில் இது வந்து சத்துவகுணம் வருமா அப்படின்னு கேட்டால் இல்லை, மீடியாக்கரை நடுவு லெவல்லே நின்றுண்டு எல்லா வேலையும் அதில் செய்துட்டு வருது. அதனால் ஜகன்ய குண விருத்திஸ்தா, ஜகன்ய குணம் அதாவது கடைக்குணம் உள்ளவர்கள், அந்த செயலுடைய ஜீவர்கள் என்ன பண்ணுறா, தாமசர்கள், அவர் பேர் தாமசர்கள், அதோ கச்சந்தி மேலும் மேலும் கீழ்நோக்கி செல்கின்றனர். ஆனால் கீழ்நோக்கி செல்லறதுலேருந்து மேலே வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம இதில் இன்னொன்று இங்கே கூட நம்ம ஒரு சில விஷயத்தை பகிர்ந்துக்கலாம். அதாவது பகவானுண்ட சரணாகதி பண்ணணும். சரணாகதி பண்ணினா நமக்கு வந்து பெருமாள் வந்து அதுலேருந்து மீட்டு தருவார், நல்ல புத்தியை கொடுக்கணும், நல்ல கதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டமான பெருமாள் நம்மளுக்கு அதுலேருந்து நம்ம பண்ணின சரணாகதிக்கு சுவாமி அதுலேருந்து மீட்டு தருவார் அப்படின்னா, இப்போ எப்படி இப்படி பண்ணாலே என்ன ஆச்சுன்னு கேட்டால், இப்போ இந்த வார்த்தையெல்லாம் சொன்னமே, அதோ கச்சந்தி தாமசாக அப்படி சொல்கிறோமே, அதில் என்னவோ நமக்கு ஏதோ கண்ட்ரோல் இருக்கா மாதிரியும், நம்ம கண்ட்ரோல்னால இதெல்லாம் மேலே சரி பண்ண முடியும் அப்படின்றத மனசில் வச்சுட்டாதான் இது போல் பொருள் சொல்ல முடியும். ஆனால் நம்ம இப்படி பொருள் சொல்கிறத காட்டிலும் இதை ஒரே ஒரு டேர்ன், ஒரு பங்க்சுவேஷனை பற்றி மாற்றி பார்த்துட்டோமான என்ன கிடைக்கும்னு கேட்டால், எப்போவாவது நம்மளோட நடை உடை பாவனைகள் நம்ம கண்ட்ரோலில் இருக்குதா?
இல்லவே இல்லை. நம்ம கண்ட்ரோலில் இருந்தால் சரணாகதி பண்ணுறோம், அதெல்லாம் செய்துக்கணும், இப்படிலாம் மேலுக்கு வந்துடணும், இந்த ஜீவனை கடத்தேற்றணும் அப்படிலாம் சொல்கிறோம். இது நம்ம எப்போவுமே இந்த சரீரத்தில் வந்திருக்கிற இந்த ஜீவனுக்கு இது நடந்துக்கிற விஷயங்கள் எதுவுமே இதனோட கண்ட்ரோலில் இல்லை. இதனோட கர்மானுசாரேன அதுதான் அதனோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால் சரணாகதி பண்ணும்பொழுதே நமக்கு எது வேணும்னு கேட்க வேண்டாம். இந்த ஜீவன் கடத்தேறத்துக்கு என்ன வேணுமோ அதையே சுவாமியை கொடுத்துடணும் அப்படின்னு அதையும் அந்த பாரத்தையும் சுவாமியோட திருவடி வாரத்திலே சமர்ப்பிச்சுட்டா. இதில் முக்கியமாக என்ன புரிஞ்சுட்டு இருக்கோம் நம்மன்னு கேட்டால், எப்பொழுதுமே எந்த விஷயங்களும் தன்னை மீறி நடக்கின்றதே தவிர எதற்கும் நம்மிடத்தில் கண்ட்ரோல் இல்லை. நம்ம எதையும் நிறுத்தவோ வளர்த்தி செய்யவோ முடியாது. இப்போ வேண்டாம் நிறுத்தலாம் கொஞ்ச நேரம் அப்படின்னா நிறுத்த முடியாது. இல்லை வளர்த்தி விட்டலாம் அப்படின்னா அதுவும் முடியாது. அதனால் எல்லா கண்ட்ரோலும் இந்த பரம்பொருள் இருக்கே, அந்த பரம்பொருள் தான் எல்லாவற்றிற்கும் அடிப்படையானது. அதிலிருந்து தான் எல்லாமே தோன்றுகிறது. இரு உலக முடிவில் பிரளய காலத்தில் மகா பிரளயத்தில் எல்லா அந்த பரம்பொருளினிடத்திலேயே ஒடுங்குகின்றது அப்படின்ற இந்த ஒரு சின்ன சென்டென்ஸ் தான். இதை சொல்லி சொல்லி பார்த்து நம்ம புரிஞ்சுக்கணுமா, இல்லை யாரானு எடுத்து சொல்லி தீவிரமாக விளக்கி வைக்கணுமான்னு கேட்டால், அந்தந்த சரீரத்தில் இருக்கும் பொழுது, மனித சரீரத்தில் இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதற்கு என்ன புரியுமோ அதற்கு தகுந்தாபோல் செய்திகளை தெரிந்து கொண்ட பிறகு அதன் பிரகாரம் நடக்க வேண்டியது அத்தியாவசியம். பாக்கி எல்லாவற்றையும் அந்த பொறுப்பு பரம் என்று சொல்கிறோமே, இந்த ஜீவன that is the journey of life, அதை நம்ம நடத்தி போகிறோமே, அந்த பாரத்தையும் சுவாமியுடைய கொடுத்துட்டு நமக்கு வந்து சுவாமியோட சுண்டு விரலை பிடிச்சிக்கிற மாதிரி அவருடைய திருவடி வாரத்தை பிடிச்சிண்டு மெல்ல போனாக்க அந்த ஜீவன் வந்து கடத்தேறும். அதனால் அதோ கச்சந்தி தாமசாக அப்படின்றத அந்த வார்த்தையை பிடிச்சிக்கின்ற மாதிரி சத்துவகுணமுடையவர் சத்வஸ்தம் ஊர்துவம் கச்சந்தி மேலே மேலே செல்வதற்கு பிரயாணப்பட வேண்டும். இதற்கு ஸ்ரீகிருஷ்ணருடைய அனுகிரகம், பரிபூர்ணமான அனுகிரகம் வேண்டும். அதுக்கு முன்னாடி என்ன கிடைக்கணும்? ஆச்சாரியர் அனுகிரகம் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை நம்ம புரிஞ்சிக்கலாம். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு விரிவாக பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.